Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் Telegram யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பலவிதமான நபர்கள் வந்துட்டு நம்மளோட அக்கௌண்ட் செக்யூராக தான் இருக்குது அப்படின்ற நம்பிக்கையில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உண்மை என்னன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ பலவிதமான டேட்டாக்களை லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ப்ரைவேசி டேட்டா முதற்கொண்டு. ப்ரோ, நான் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எல்லாமே ஆன் பண்ணியிருக்கேன். என்னோட மொபைலில் யாருமே ஆன் பண்ண முடியாது. அதாவது என்னோட பாஸ்வேர்டை தாண்டி யாரும் உள்ளார போக முடியாது. என்னோட அக்கௌண்ட்டை நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்ப எப்படி ப்ரோ எனக்கு டேட்டா லாஸ் ஆகும், அதாவது என்னோட ப்ரைவேசி டேட்டா எப்படி ப்ரோ லீக் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய விதமான குழப்பங்கள் இருக்கும். ஸோ Telegramல அதுக்கு உண்டான பலவிதமான வேலைகள் இருக்குது. ஸோ அது எல்லாமே எப்படி உங்களோட டேட்டாவை லாஸ் பண்ணுறீங்க, எப்படி உங்களோட டேட்டாக்கள் திருட்டு போகுது, இது எப்படி நீங்கள் செக்யூராக வச்சுக்கலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு Telegramலனால வரக்கூடிய பாதிப்பை உங்கள் மொபைலில் தடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு Telegram யூஸ் பண்ணக்கூடிய நீங்கள் உங்களோட மொபைலை எப்படி செக்யூராக வச்சுக்கலாம் அப்படின்றது அந்த வீடியோ. ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, ப்ரைவேசி அண்டு செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணுறது மூலிமா நிறையா நண்பர்கள் நம்ம அக்கௌண்ட்டு செக்யூராக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. உண்மையில் அது உங்கள் பாதுகாப்பை மேம்படுத்துமோ ஒழிய அதை வந்துட்டு உறுதிப்படுத்தாது. ஸோ அதை ஆன் பண்ணுறது நல்லது தான், ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் பாதுகாப்பை 100% உறுதிப்படுத்தணும் அப்படின்ற பட்சத்தில் இன்வைட்டுன்ற இடத்துல எவரிபடி இருக்கும். இதை வந்துட்டு நோபடி கொடுத்துக்கோங்க. அதாவது உங்களை வந்துட்டு ஒரு குரூப்புக்குள்ளே தெரியாதனமாக யாரும் வந்துட்டு தானாக சேர்க்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது. ஸோ அதுக்காக நோபடி அப்படின்றத கொடுத்துக்கோங்க. இதை விட ஒரு கூடுதலான முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், பழக்கமான நண்பர்கள், இதே போல் இருக்கவங்க அனுப்பக்கூடிய லிங்க்கு மட்டும் பயன்படுத்தி ஒரு இமேஜ் ஆகட்டும் லிங்க் ஆகட்டும் ஓப்பன் பண்ணுங்கள். தெரியாத நம்பர்லேருந்து வரக்கூடிய அன்னோனில் வரக்கூடிய ஒரு ஃபோட்டோவாகட்டும் லிங்க் ஆகட்டும் இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு டவுன்லோட் பண்ணாதீங்க. அதாவது நீங்கள் லிங்கை டவுன்லோட் பண்ணுறது மூலிமா தான் உங்களுக்கு பிரச்சனை வரணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. இப்போ எல்லாமே வந்துட்டு ஒரு இமேஜில் வந்துட்டு அன்சப்போர்ட்டட் லிங்கை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க. நீங்கள் இமேஜை டவுன்லோட் பண்ணும்போது அதுக்கான மால்வேர் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைலில் டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதில் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா அண்ட் ஸ்டோரேஜில் அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மீடியா டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக தான் இருக்கும். இது வந்துட்டு எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நபருக்கு வந்துட்டு அதாவது ஒரு மால்வேர் அனுப்புகிறாங்க, ஒரு புகைப்படத்து வழியாவோ இல்லை ஆடியோ வீடியோ எந்த ஃபைல் வழியாக வேணுமாலும் அதை அனுப்ப முடியும். ஸோ அப்படி ஃபைல் அனுப்புகிறாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் தெரிந்த தெரியாமலே ஆட்டோ டவுன்லோட் வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் டேட்டா வந்துட்டு அவங்களுக்கு பாஸ் ஆக தொடங்கிடும்.
அதாவது அந்த இமேஜோட கான்செப்ட் என்ன அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தெரியாத பட்சத்தில், அதாவது அந்த இமேஜை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டாவே அது வந்துட்டு உங்கள் கேலரிக்கு சேவ் ஆக தொடங்கிடும். ஸோ அதில் இருக்கக்கூடிய மால்வேர் அதுக்கான வேலையை செய்ய தொடங்கிடும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா ஆட்டோ டவுன்லோட் அப்படின்றத எல்லாமே டிசேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் தெரியாத நம்பர்லேருந்து வரக்கூடிய இமேஜ் இந்த மாதிரி எது வேணுமாலும் இருக்கட்டும், அதை டவுன்லோட் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் சொல்ல வரும்போது சாதாரண விஷயம் போல தான் இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தினால பாதிக்கப்படுறீங்க அப்படின்ற பட்சத்தினால தான் அதோட அமௌண்ட்டோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் உங்களுக்கு அதோட பாதிப்பு ரொம்பவே சீரியஸ்னஸ் புரிய வரும். ஸோ அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா மீடியா டவுன்லோடு எல்லாமே ஆஃபில் வச்சுருக்கேன். தெரியாத அன்னோன் நம்பர்லேருந்து வரக்கூடிய லிங்க் ஆகட்டும் ஃபோட்டோவாகட்டும் எதுவுமே முடிஞ்ச அளவுக்கு டவுன்லோட் பண்ணாதீங்க. இது எல்லாமே உங்கள் அக்கௌண்ட்டோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக தான் சொல்கிறது. ஸோ இதனால் வந்துட்டு நிறையா விதமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெரிய பெரிய பேங்க்கே கூட இதே போல் வரக்கூடிய ரிசியூமில் வந்து வரக்கூடிய ஃபோட்டோஸில் எல்லாமே டவுன்லோட் பண்ணி ஸோ அதில் அவங்க சைபர் டேட்டா எல்லாமே ரிலீஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் உருவாகியிருக்கு. ஸோ இது எல்லாமே பல கதை வெளியில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் உங்கள் அக்கௌண்ட்டை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செக்யூராக யூஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.